வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திடீர் திருப்பம், அதிமுக ஓபிஎஸ் அணியை கொத்தாக தூக்கிய Senthilbalaji, செம குஷியில் முதல்வர் ஸ்டாலின். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. தமிழகத்தில் மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று திமுக தலைமை ஒரு பக்கம் சிந்தித்து கொண்டு இருக்க, மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்து வருகின்றார். இவர்களுக்கு இடையே தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் புதிய ஆட்சியை மக்களுக்கு கொண்டு கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளார். என்னதான் மற்ற கட்சிகள் போட்டி போட்டு கொண்டிருந்தாலும் திமுகவின் கூட்டணி என்பது பலமாக உள்ளது. அதனால் மீண்டும் திமுக ஆட்சி தான் அமையும் என்ற நம்பிக்கையில் முதல்வர் ஸ்டாலின் உள்ளார். இதற்கிடையே மற்ற கட்சிகளில் முக்கிய நிர்வாகிகளை திமுகவில் இணைக்கும் பணியை செந்தில் பாலாஜிக்கு முதல்வர் ஸ்டாலின் வழங்கியுள்ள நிலையில் அடுத்தடுத்து முக்கிய நிர்வாகிகளை கட்சியில் Senthilbalaji இணைத்து வருகின்றார். அதன்படி கரூர் மேற்கு மாவட்ட அதிமுக, அதாவது ஓபிஎஸ் அணியை சார்ந்த செயலாளர் ஆயில் ரமேஷ் Senthilbalaji முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அவரது ஆதரவாளர்கள் 50க்கும் மேற்பட்டோர் தங்களை திமுகவில் இணைத்து கொண்டனர். அதனைப் போலவே அதிமுக IT wing நிர்வாகிகள் சரண்ராஜ், கபில், சிவபாலன் உள்ளிட்டோர் திமுகவில் இணைந்தனர். ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரையில் மாற்று கட்சியினர் பலரையும் Senthilbalaji திமுகவில் இணைத்து வருகின்றார். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. அதிமுகவுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.